வேலூர்ல உங்களுக்கு பிடிச்ச தியேட்டர் எதுங்க? மார்னிங், ஈவினிங் எந்த ஷோ வேணா நீங்க பாத்துருக்கலாம். அதே போல இப்போ ஒரு பிரம்மாண்டமான ஷோ பார்க்கலாம் வாங்க. Vellore's biggest silver jewellery show Vellore வேலப்பாடியில இருக்கிற MN jewel பார்க்ல ஏப்ரல் 9th to 14th வரைக்கும் நடக்குதுங்க. சில்வர்ல வித விதமா பெரிய கலெக்ஷன்ஸ் டிஸ்ப்ளே பண்ணிருக்காங்க. கிராண்டா பிரைடல் கலெக்ஷன், குந்தன் ஜுவல்லரி, கியூட்டா சின்னதா மினிமலிஸ்டிக்கா ஜென்சி ஜுவல்லரி, ஆக்சிடைஸ் ஜுவல்லரி இப்படின்னு வித விதமா பெரிய லிஸ்ட் வச்சிருக்காங்க. இவ்ளோதானான்னு யோசிக்காதீங்க, இன்னும் இருக்குங்க. Flat 20% offer on making சார்ஜஸ்ல தராங்க. 30,000 ருபீஸ் மேல பர்ச்சேஸ் பண்ணா ஸ்பெஷல் கிஃப்ட்ஸ் கூட இருக்குங்க. சோ MN ஜுவல்லரியில ஏப்ரல் 9th to 14th நடக்கிற இந்த சில்வர் ஜுவல்லரி ஷோவை மிஸ் பண்ணிடாதீங்க. அப்படியே மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதை ஷேர் பண்ணிடுங்க. இது மாதிரி வேலூர் அப்டேட்ஸ்க்கு வேலூர் டுடேவை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.
நான் நுட்பமாக சொல்லுகிறேன். கடிகாரம் எழுமுன் ஓடு, அது ஓடும் முன் ஓடு என்று ஏன் இந்த தலைப்பை எடுத்தேன்? ஒரு ஜென் கவிதை இருக்கிறது. அந்த கவிதையின் முழு வாசிப்பை தவிர்த்துவிட்டு அது சொல்லுகின்ற அந்த சாரத்தை மட்டும் நான் சொல்லுகிறேன். அந்த ஜென் கவிதை இப்படி சொல்கிறது: உன் தலையணைக்கு கீழே ஒவ்வொரு நாள் அதிகாலையும் 24 தங்க நாணயங்களை இயற்கை வைக்கிறது. நீ அந்த நாணயங்களை எப்படி வேண்டுமானாலும் செலவழிக்கலாம். ஆனால் ஒன்றை மட்டும் நினைவில் வைத்துக்கொள், அந்த நாணயம் வைக்கின்ற இயற்கை எப்பொழுது அதை வைப்பதை நிறுத்தும் என்று நமக்கு தெரியாது என்று சொல்லி ஒரு ஜென் கவிதையை நான் படித்தேன். அந்த 24 தங்க நாணயங்கள் என்பது 24 மணி நேரம். ஒரு மனிதனுக்கு கிடைக்கக்கூடிய 24 மணி நேரத்தை நான் எப்படி செலவழிக்கிறேன்? இதோ மாவட்ட ஆட்சியர் இருக்கிறார், சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள், சேர்மன் இருக்கிறார்கள், இதோ மருத்துவர் இருக்கிறார், பேராசிரியர், பேச்சாளர் நான் இருக்கிறேன், இங்கே பெரும் பதவிகளில் இருக்கக்கூடியவர்களெல்லாம் இருக்கிறார்கள். அவர்களெல்லாம் காலத்தே இந்த பதவிக்கு வர வேண்டும் என்பதற்காக உழைத்தவர்கள். திடீர் என்று எதுவும் கையில் வந்துவிடாது. அந்த காலத்தை மிகச்சரியாக யார் பயன்படுத்திக் கொள்கிறோமோ அவர்களுக்கு காலம் சில பரிசுகளை தருகிறது. நான் இப்படி ஒரு புத்தகத்தை வாசித்துக் கொண்டிருந்தேன். உங்கள் புரிதலுக்காக உங்களுடைய சிறுவிரல் பிடித்து உங்கள் சிந்தனையோடு என் பாதைக்கு நான் அழைத்து வருகிறேன். என் உடன் வருவதற்கு சம்மதியுங்கள். ஏனென்றால் நான் சொல்லப் போகின்ற விஷயம் மிக மிக கம்பீரமானது, மிக மிக நுட்பமானது. சில பேருக்கு தான் அது புரியும். முக்கியமாக இளம் தலைமுறை. ரொம்ப சந்தோஷம் மேடம், எனக்கு சில கூட்டங்களில் பார்த்தா ஆர்வத்தில் முதியவர்கள் நிறைய பேர் வந்திருப்பார்கள், நான் பாராட்டுகிறேன் அவர்களை. ஆனால் இந்த கூட்டத்தில் முதியவர்களும் கூட இளைஞர்கள் நிறைய பேர் இந்த கூட்டத்திற்கு வந்திருக்கிறார்கள் என்பது நம்முடைய வெற்றி வாசலின் படியை நாம் மிதித்து கொண்டிருக்கிறோம் என்பதற்கான சாட்சி. குழந்தைகள் வருவார்கள், அம்மா அப்பா வருவார்கள், இளைஞர்கள் வரமாட்டார்கள். இளைஞர்கள் வந்து உட்கார்ந்து இருக்காங்க. நம்பிராதீங்க மேடம், என்னதான் பேசுதுன்னு பார்க்கலான்னு கூட வந்திருப்பாங்க. நான் நம்புறதே இல்லை. கிளாஸ லோலியான்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? தெரியாதா? இன்னைக்கு சொல்லித்தரேன். டீச்சர், அம்மா அப்பா எல்லாரும் தெரிஞ்சிருக்க வேண்டியது, முக்கியமாக மாவட்ட ஆட்சியர் தெரிஞ்சிருக்க வேண்டிய ஒரு வார்த்தை இது. கிளாஸலோலியா மேடம் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நாம் ஒன்றை சொல்வோமா, முன்னால் இருக்கிற ஆளுக்கு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுப்போமா, அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் அந்த குழந்தைகிட்ட ஒரு தாய் கொடுக்குறான்னு வச்சுக்கோங்க. உங்கள் வேலைக்கு நான் வரல, தாய் கொடுக்குறான்னு வச்சுக்கோங்க. இங்கே பாரு, சாயந்தரம் 5 மணிக்கு அக்காவுக்கு பொண்ணு பார்க்க வராங்க, நீ காலேஜ்லேருந்து 3:30 மணிக்கெலாம் வந்துரு, பூ வாங்கிட்டு வரணும், ஸ்வீட் வாங்கிட்டு வரணும், எல்லாம் போகணும், அப்பாவை போய் வேலைத்தளத்துலேருந்து 4:30 மணிக்கு கூப்பிட்டு வரணும், சரியா? கரெக்டாக வந்துரு, கொடுத்த சாப்பாடை சாப்பிடு, எங்கேயும் வேகமாக போகாத, மெதுவாக போ. இது அம்மா சொன்ன இன்ஸ்ட்ரக்ஷன். கிளாசி லோலியாவுக்கு உட்பட்ட பையனுக்கு அது எப்படி கேட்கும் தெரியுமா? ஆறு பருக்கிற பரிச்சர பருக்க சார்பரே ஆச்சரிய அக்கா மாப்பிள்ளை குர்பர கர்பர நீ கிரபரா போக்கிற கரபரா சார கரபர சார் பஜே, இப்படி தான் கேட்கும் குழந்தைக்கு. அது ஒன்றும் மனசில் புரியாது. நான்லாம் திருக்குறள் நடத்தும் போது ஒரு பிள்ளை இப்படியே பார்த்துட்டு இருக்கோம், நம்மளை பார்க்குற மாதிரி இருக்கும், ஆனால் நம்மளை அது பார்க்கல, கிளாஸிலோலியாக போய்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். கவனமாக சொற்களை வாங்கி வைத்துக் கொள்ளுங்கள். வாழ்க்கையில் பெரியவர்களை பார்த்து சொல்லுகிறேன், நாம் பேசுவதை ஒருவேளை பிள்ளைகள் கேட்காமல் இருக்கலாம், சில நேரங்களில் கிளாஸிலோலியாவாக கூட இருக்கலாம். ஆனால் ஒன்று சொல்லுகிறேன், சில கீ பாயிண்ட்ஸ் புரிஞ்சிரும் உங்களுக்கு. நம் முன்னால் அவர்கள் அதை வெற்றிகரமாக நடத்தி காட்ட மாட்டார்கள். ஒரு ஆசிரியராக சொல்லுகிறேன், அவர்கள் வாழ்க்கையில் அவர்கள் சவால்களை சந்திக்கின்ற பொழுது நாம் சொல்லித்தந்த நல்ல விஷயங்கள் அவர்கள் வெற்றி பெறுவதற்காக அவர்களுக்கு பயன்படும் என்பதற்காக நல்ல வார்த்தைகளை நாம் சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். சமீபத்தில் நான் ஒரு புத்தகத்தை வாசித்தேன். இந்த பொருளை சொல்றதுக்கு தான் இவ்வளவு பீடிகை, உங்களை தயார் பண்றதுக்காக இவ்வளவு பீடிகையை போட்டேன்.
அது ஒரு தென்னாப்பிரிக்க எழுத்தாளன் எழுதிய ஒரு புத்தகத்தின் முகப்பு. எப்பவுமே முகப்பு ரொம்ப முக்கியம். அதுதான் நம்மை அழைத்து கொண்டு புத்தகத்திற்குள் செல்லும். நான் அதை வாசிச்சு பார்க்கிறேன். அதன் முதல் வார்த்தை இப்படித்தான் தொடங்கியது: உன் பேரனின் மகன் வறுமையில் வாகனங்கள் இன்றி தெருவில் பசியோடு நடப்பான். இது பெரிய சாபம் தானே சார்? இப்படி யாராவது சொல்லலாமா? உன் பேரனின் மகன் வாகனங்கள் இன்றி வறுமையில் பசியோடு தெருவில் நடப்பான்னு சொல்றான். நால இண்டிவிஜுவலா படிக்கிறவ தானே, எனக்கும் பொருந்தம் தானே அது. இவன் என் பேரனை மகனை பற்றி எப்படி சொல்ல முடியும்? எங்க அப்பா சைக்கிளில் போனார், நான் ஸ்கார்பியோவில் வரேன், என் புள்ள பிஎம்டபிள்யூவில் வரும், என் புள்ளனுடைய பேரை லெம்போகினியில் வருவான், அதுக்கு அவன் மகன் கண்டிப்பாக ஹெலிகாப்டரில் தானே வந்து இறங்கணும். அது எப்படி வறுமையில் நடப்பான்? என்ன சொல்கிறான் இந்த ஆளு? அடுத்து படித்தேன், என் காலிலிருந்து தரை நகர்ந்து போனது, அதை அப்படியே உங்களிடத்தில் கடத்துகிறேன். சிரமமான சூழல், பேரனின் மகன் நடப்பான்னு தொடங்குது. சிரமமான சூழல் ஃபர்ஸ்ட் ஸ்டெப். சிரமமான சூழல் வலிமையான மனிதனை உருவாக்கும். வலிமையான மனிதன் வசதியான சூழலை உருவாக்குவான். வசதியான சூழல் வலுவற்ற மனிதனை உருவாக்கும். வலுவற்ற மனிதன் சிரமமான சூழலை உருவாக்குவான். சிரமமான சூழ்நிலையில் உன் பேரனின் மகன் வறுமையில் நடப்பான். எவ்வளவு பெரிய பாடம்! பணம் படைத்தவர்கள், நான் இப்படி சொல்றேங்க, இந்த தலைமுறைக்கு நீங்கள் தர வேண்டியது வசதியான சூழல் இல்லை, வலிமையான சூழல். வலிமையான சூழல் உருவாக்குவதற்கான சூழலை யார் எந்த தலைமுறை உருவாக்குகிறதோ அந்த தலைமுறை தான் மிக வலிமையான ஒரு தலைமுறை உருவாக்கிவிட்டு போகும்.
VVNKM, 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 be the first. VVNKM, choose the best. VVNKM, learn with trust. VVNKM, be the first, choose the best, learn with trust. VVNKM, VVNKM, VVNKM family. Rise and shine. VVNKM, learn with fun. VVNKM, smart and unique. VVNKM. Rise and shine, learn with fun, smart and unique. VVNKM, VVNKM, VVNKM family.
VVNKM Senior Secondary School, Sainathapuram, Vellore.
We will change the world.
வேலூர்ல உங்களுக்கு பிடிச்ச தியேட்டர் எதுங்க? மார்னிங், ஈவினிங் எந்த ஷோ வேணா நீங்க பாத்திருக்கலாம். அதே போல இப்போ ஒரு பிரம்மாண்டமான ஷோ பார்க்கலாம் வாங்க. Vellore's biggest silver jewellery show Vellore வேலப்பாடியில இருக்கிற MN jewel பார்க்ல ஏப்ரல் 9th to 14th வரைக்கும் நடக்குதுங்க. சில்வர்ல வித விதமா பெரிய கலெக்ஷன்ஸ் டிஸ்ப்ளே பண்ணிருக்காங்க. கிராண்டா பிரைடல் கலெக்ஷன், குந்தன் ஜுவல்லரி, கியூட்டா சின்னதா மினிமலிஸ்டிக்கா ஜென்சி ஜுவல்லரி, ஆக்சிடைஸ் ஜுவல்லரி இப்படின்னு வித விதமா பெரிய லிஸ்ட் வச்சிருக்காங்க. இவ்ளோதானான்னு யோசிக்காதீங்க, இன்னும் இருக்குங்க. Flat 20% offer on making சார்ஜஸ்ல தராங்க. 30,000 ருபீஸ் மேல பர்ச்சேஸ் பண்ணா ஸ்பெஷல் கிஃப்ட்ஸ் கூட இருக்குங்க. சோ MN ஜுவல்லரியில ஏப்ரல் 9th to 14th நடக்கிற இந்த சில்வர் ஜுவல்லரி ஷோவை மிஸ் பண்ணிடாதீங்க. அப்படியே மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதை ஷேர் பண்ணிடுங்க. இது மாதிரி வேலூர் அப்டேட்ஸ்க்கு வேலூர் டுடேவை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.